Welcome to sister official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை இதை எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு C M health insurance அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம் நம்ம. அதாவது முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை, அதை எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி நம்ம பிவிசி கார்டாவோ இல்லை லேமினேட் கார்டாவோ மாற்றி வச்சுக்கிறது அப்படின்ற பற்றி தான் இந்த பதிவில் பார்க்குறோம். இந்த காப்பீட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் எலிஜிபிள் பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்ட ஒரு சில மருத்துவமனையில் மட்டும்தான். எந்தெந்த மருத்துவமனையில் இந்த கார்டு பயன்படுத்தலாம், என்னென்ன மருத்துவத்திற்கு இந்த கார்டை பயன்படுத்தலாம் அப்படின்றத இன்னொரு பதிவில் தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறங்க. அதில் சர்ச் பாக்ஸில் cm health card அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். இப்போ சர்ச் பண்ணால் அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் Chief Minister Comprehensive Health Insurance Scheme அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜ் இப்படி தான் இருக்கும். அந்த பேஜில் மேலே ஒரு த்ரீ டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா என்ரோல்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் கீழே சர்ச் பெனிஃபிஷரி டீட்டெயில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜில் Government of Tamil Nadu Chief Minister Comprehensive Health Insurance Scheme அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் இதுக்கு முன்னாடி நீங்கள் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கும் போது ஒரு யூஆர்என் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் இருந்துச்சுன்னா அதில் என்ட்ரு பண்ணுங்கள். நம்பர் இல்லாதவங்க உங்களுடைய நேம் கொடுத்துக்கரலாம், இல்லை உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் கொடுத்துக்கரலாம், இல்லை உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துக்கரலாம். இதில் ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அடுத்த பேஜில் ஷோ ஆகும். அதில் வந்து உங்களுடைய கார்டுடைய நம்பரு, உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பரு, உங்களுடைய நேமு, எப்போ இந்த கார்டுக்கு அப்ளை பண்ணீங்க அந்த டேட்டு, உங்களுக்கு இந்த இன்சூரன்ஸுக்கு எவ்வளவு எலிஜிபிள் அப்படின்ற அமௌண்ட்டு, இதுக்கு முன்னாடி இந்த கார்டை நீங்கள் எங்கேயாவது யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எவ்வளவு அமௌண்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸு, அதுபோக இன்னும் எவ்வளோ அமௌண்ட்டு பேலன்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸு எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க. அது கீழேயே உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்களோ அது அவங்களுடைய டீட்டெயில்ஸும் கீழே கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன் டைம் செக் பண்ணிக்கிறங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா மேலே ரைட் சைடில் கார்னரில் ஜென்ரேட் இ கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணாவே உங்களுடைய முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அந்த அட்டை வந்து டவுன்லோட் ஆகிரும். இதை நீங்கள் லேமினேஷன் கார்டாவோ அல்லது பிவிசி கார்டாவோ நீங்கள் மாற்றி சேஃப்டியாக வச்சுக்கரலாம். ஏற்கனவே இந்த காப்பீட்டு அட்டையை அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய முகாம் போட்டு அப்ளை பண்ணிட்டாங்க. அதனால தான் நான் இந்த கார்டை அப்ளை பண்ணுறதுக்கான பதிவு நான் கொடுக்கல. யாருக்காவது இந்த க கார்டை அப்ளை பண்ணுறதுக்கான பதிவு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் அதுக்கான ஒரு பதிவு நான் வீடியோவாக போடுறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த காப்பீட்டு அட்டையை எல்லாருமே டவுன்லோட் பண்ணி அதை கார்டாக மாற்றி எடுத்து வச்சுக்கிறோங்க. Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.